ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கிறாய். யார் உன்னை வேண்டாம் என்று கூறிவிட்டு போனாலும் எக்காரணத்தை கொண்டும் கோபத்தை வெளிப்படுத்தாதே. உறவுகள் உன்னை விட்டு போகும் அல்லது வரும். வீணாக குழம்பாதே. எந்தவித பாசமும் நேசமும் நிரந்தரம் இல்லை. உனக்கு யாருமே இல்லை என்ற உணர்வு. நான் இருக்கிறேன். நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? உனது எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். எவ்வளவு தோல்விகளை சந்தித்தாயோ அவை அனைத்தையும் ஜெயிக்கப் போகிறாய். நான் உனது நிழலாக கூடவே வருவேன். அனைவரும் வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். அடிக்கடி மறந்து போகிறாய். உன் கவனம் சிதறாமல் பார்த்துக்கொள். கொஞ்சம் பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். நீ எதிர்பாராத நேரத்தில் எவ்வளவு விஷயங்களை நான் உனக்கு முடித்து தந்திருக்கிறேன். அதே போல பொறுமையாக இரு. இனிமேல் எதற்காகவும் எப்போதும் கலங்காதே. நான் இருக்கிறேன். நிச்சயமாக நீ ஜெயிக்கப் போவது உறுதி. எப்போதும் எதற்காகவும் முன் வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவனை நாடி நிற்காதே. உனது குறைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதே. முயற்சி செய்து கொண்டிரு. வாழ்க்கையில் மேடு பள்ளம், இன்பம் துன்பம், துயரம் இவைகள் இல்லாமல் போனால் சுவாரஸ்யம் இருக்காது. இவைகளை கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும். போதும் என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் என்னிடத்தில் ஐக்கியமாகி விட்டால் மனதை கட்டுப்படுத்த முடியும். நீ நினைப்பது என்ன தெரியுமா? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அப்படி இருந்தும் எனக்கு என்ன வழி? எப்போது தீரும்? இப்படியே தான் கடைசி வரை அனுபவிக்க வேண்டுமா என்று புலம்புகிறாய். நீ என்னை தேடி வரவில்லை. நான் உன்னை வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் உன்னை செல்வந்தனாக உயர்த்துவதற்காக வரவழைத்தேன். வெறுத்தவர்கள் வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு அளிக்கப் போகிறேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன். உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். உன் கர்ம பலன்களின் வீரியம் குறையும். உனது கை ஓங்கப் போகிறது. நான் இருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முற்படாதே. அனைத்தும் உன்னை விட்டு அகலும். உனது வாழ்க்கை தரம் மாறப்போகிறது. கவலைப்படாமல் இரு. நான் இருக்கிறேன் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம்.
பாபாவை காண மசூதிக்கு வரும் பக்தர்களிடம் சாயி சொற்பொழிவு செய்வார். அதுபோல அன்று பாபாவை சூழ்ந்திருந்த பக்தர்களுக்கு சாயி இந்த துவாரகா தாயின் படியில் கால் வைத்த அனைவரும் கர்ம வினையின் பிடியிலிருந்து விலகுகின்றனர். இங்கு அமர்ந்து இருப்பவர்களின் பெரும்பாலானோர் துன்பத்திலும் மன கஷ்டத்திலும் கடன் இன்னல்களிலும் அதை கண்டு தாங்கிக் கொள்ள முடியாத மன துன்பத்தை அடைகின்றன. இதை கண்டு மன வருத்தம் அடையாதே. கடுகளவு பிரச்சனைகள் வந்தால் அந்த கடுகின் தன்மை போல் அப்பொழுதே வெடித்து விடு. அது அப்பொழுதே உன்னை விட்டு சென்று விடும். ஆனால் அதை மலையளவு வைத்தால் பெரும் பாதிப்பை அடைவாய் என்பதை மட்டும் மனதில் வைத்துக்கொள். கடல் நீர் அலைகள் கரையை தொட்டு பின் கடலுக்குள் செல்கிறது. அந்த நீர் என்றும் நிரந்தரமாக கரையில் இருப்பதில்லையே. அதுபோலவே உங்களின் பிரச்சனைகளும். மனதில் நாம் ஏதேனும் ஒன்றை பதித்தோமேயானால் அது நம் மனதை விட்டு நீங்காது என்பது உண்மை. எந்த ஒரு நேரத்திலும் உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை உங்களின் மனம் ஏற்கும் பொழுது அதை இன்பமாக மாற்றிக்கொள்ளும் எண்ணத்தை நமக்குள்ளே வளர்த்து கொள்ள வேண்டும். அதை வளர்த்து கொள்ளும் பொழுது நமது மனதில் எந்த ஒரு பாரமின்றி இருக்கும். அப்பொழுது அந்த மனதில் இறைவனை வைப்போம். அல்லது இறைவன் நம் உள்ளத்திலே வாழ்கிறார் என்பதை உணர்வோம். எனது சமஸ்தானத்தின் படியேறி என்னை நெருங்கும் போது உனக்கு ஏற்பட்ட அனைத்து துயரங்கள், காரிய தடைகள் அனைத்தும் என் ஒளி உன் மீது பட்ட அக்கணமே அனைத்தும் விலகிவிடும். இவ்வுலகை விட்டு என் பூத உடல் மறைந்தாலும் நீ எங்கு சென்றாலும் எப்போது அழைத்தாலும் ஓடோடி வருவேன். உண்மையான பக்தி, நம்பிக்கை, விசுவாசத்துடன் என்னை யாசிப்பவன் ஆசையை நான் பூர்த்தி செய்வேன். நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னோடு நிழலாக இருக்கிறேன் என்பதை எப்பொழுதும் உணரவும். என் வாக்கு பொய்யானது இல்லை. என்னை நீ சரணடைந்ததும் உன்னை வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டேன். எதற்காக வந்திருக்கிறாய்? எவ்வளவு தூரத்திலிருந்து வந்திருக்கிறாய்? எத்தனை சிரமங்கள்! உன்னை நான் வெறுங்கையோடு அனுப்புவேனா? உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இதற்கு முன் என்னை காண வந்து வெறுங்கையுடன் திரும்பி போன யாராவது இருந்தால் எனது முன்பு நிறுத்து பார்க்கலாம். என்னை நீ எப்படி நினைத்து பூஜிக்க நினைக்கிறாயோ தெரியாது. ஆனால் பக்தி ஒன்றுதான் என்னை அடைய ஒரே வழி என்ற அனுபவத்தை உனக்கு நான் புரிய வைப்பேன். உனது பாரம் எல்லாம் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். நான் ஒருவன் மட்டும் உனது பாரங்களை சுமக்க தயங்கினால் என்றோ உனது சகாப்தம் முடிந்திருக்கும். உனது பாவ மூட்டையை நான் சுமந்து கொண்டு திரிய வேண்டுமா? எதற்காக? சற்று யோசித்து பார். என் வாக்கு என்றுமே பொய்யானது இல்லை. உனக்கு முதலில் கேள்விகளை கேட்டுப்பார். அப்போது என்னை புரிந்து கொள்வாய்.
நீ விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு வேண்டியதையும் அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறேன். அதற்காக காத்து கொண்டிருக்கிறேன். உண்மையான பக்தியோடு எனது கதைகளை, எனது மொழிகளை, எனது வார்த்தைகளை நீ ஏற்றுக்கொண்டால் நான் உனக்கு கடன்பட்டவன் ஆவேன். என் திருவடிகளை அடைந்த நீ பெரும் பாக்கியவான் ஆவாய். மனம் பாபாவை பற்றியே சிந்திக்கட்டும். அப்படி சிந்திப்பதே நம்மை சாயப்பாவின் பக்தி மார்க்கத்தில் கொண்டு செல்லும். அனைத்தும் சாய் மயமே. சாயின்றி ஓர் அணுவும் அசையாது என்று திடமாக நம்புங்கள். மனத்தினுடைய வேலை சிந்தனை செய்வது, ஆலோசிப்பது. அதை செய்யாமல் மனம் ஒரு கணமும் சும்மா இருக்காது. புலன் இன்பங்களை அதற்கு கொடுத்தால் புலன் இன்பங்களை பற்றியே சிந்திக்கும். பாபாவை அதற்கு பொருளாக கொடுத்தால் பாபாவை பற்றியே சிந்திக்கும். எதற்காக பயப்படுகிறாய்? எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ எனது பிடியிலேயே இருக்கிறாய். நானே உனது தந்தை. உனக்கு துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? உனது எல்லா கவலைகளில் இருந்தும் எப்படி விடுவிக்கிறேன் என்று மட்டும் பார். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மூட்டை கட்டி வைத்துவிட்டு எப்போதும் சாயி சாயி என்று நினைவு வைத்துக் கொள்வீர்கள் என்றால் இந்த உலகின் பிடிகளில் இருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். எத்தனை மதங்களோ அத்தனை மதங்களையும் கடந்த நம் சாய் மாதாவை பக்தி மனம் கொண்டு சரணடைவோம். அன்னையை மிஞ்சிய அன்னை அவன், தந்தையை மிஞ்சிய தந்தை அவன். உனக்கு எது நல்லது, உனக்கு எது உள்ளது அனைத்தையும் அறிந்து அவர் கொடுத்திடுவார். ஒரு தாய்க்கு தெரியும் அல்லவா தன் குழந்தைக்கு எது நல்லது எது சிறந்தது என்று. நம் சாய்க்கும் அவ்வாறே தெரியும். எல்லாம் சாய் பார்த்து கொள்வார். எல்லா சுமையும் சாய் சுமப்பார். வருத்தத்தை விடு, பொறுமையாய் இரு, வழி செய்வார் சாய். என்னை சேர்ந்தவர்களை தொலைதூரத்தில் இருந்தெல்லாம் பல்வேறு வித முகாந்திரமாக இங்கே வரவழைக்கிறேன். நானேதான் அவர்களை என்னிடம் வரவழைக்கிறேன். அவர்கள் தம் இச்சைப்படி தாமே வருவதில்லை. நான் அவர்களை என்னிடம் இழுத்து கொள்கிறேன். பாபாவின் தரிசனமே ஒழுக்கத்திலும் நடத்தையிலும் முழுமையான மாற்றத்தை கொண்டு வர வல்லது. மிச்சம் மீதி இருக்கும் பூர்வ ஜென்ம வினை துடைக்கப்பட்டு இந்திரிய சுகங்களின் மீது விருப்பமின்மை படிப்படியாக படரும். சாயினுடைய கிருபை மிகுந்த பார்வை பல ஜென்மங்களாக நாம் சேமித்த பாவங்களை அழித்து அவருடைய பாதங்கள் அழியாத ஆனந்தத்தை நமக்கு அளிக்கும்.
தர்மத்தை பற்றி பாபா அடிக்கடி கூறுவது, நம்பிக்கையுடன் கொடுங்கள், பணிவுடன் கொடுங்கள், பயபக்தியுடன் கொடுங்கள், இரக்கத்துடன் கொடுங்கள். தான தர்மத்தை அடியவர்களுக்கு போதிப்பதற்கும் பணத்தில் அவர்களுக்குள்ள பற்று குறைவதற்கும் அதன் மூலம் அவர்கள் மனது சுத்தமடையும்படி செய்வதற்கும் பாபா பக்தர்களிடமிருந்து தட்சிணையாக கட்டாயமாக பெற்றார். ஆனால் அதில் ஒரு விசித்திரம் இருந்தது. அதாவது தாம் வாங்கியதை போன்று நூறு பங்குக்கு மேலேயே திரும்பக் கொடுத்தார். சாதாரண மனிதனுக்கு சத்குருவின் நடவடிக்கைகள் சில சமயங்களில் கொஞ்சம் கூட யூகிக்க முடியாததாக இருக்கும். சில நேரங்களில் குழந்தைகள் போலும், சில நேரங்களில் பைத்தியம் போலும், மற்றும் சில நேரங்களில் ஏதோ ஆட்கொள்ளப்பட்டவர்கள் போலும் அவர்கள் நடந்து கொள்வர். எப்படி இருந்தாலும் அவர்கள் எது செய்தாலும் அது மற்றவரின் நன்மைக்காகவே இருக்கும். சத்குருவின் செயல்களுக்கு பின்னால் உள்ள நோக்கத்தை ஆன்மீகத்தில் மிகுந்த எழுச்சி பெற்றவர்களால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஓம் சாயி, ஸ்ரீ சாயி, ஜெய ஜெய சாயி, ஜெய் சாய்ராம்.